வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் இளங்கோங்க. நம்ம இடம் வந்து எடப்பாடி பக்கத்தில் கூடக்கல்.
ஓகேங்க. இங்கே வந்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
எங்கே பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டுசாவல், வாத்து, இதெல்லாமே ஒருங்கிணைஞ்ச பண்ணையாக பண்ணிகிட்ருக்குங்க.
ஓகேங்க. இப்போ நம்மளோட இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வந்து எவ்வளோ ஏக்கரில் இடங்க?
நம்மளது 3 ஏக்கருங்க.
மொத்தம் 3 ஏக்கருங்களா?
மொத்தம் 3 ஏக்கர்.
இந்த 3 ஏக்கரில் வந்து உங்கள் மீனுக்காக வந்து எவ்வளோ இடத்த வந்து நீங்கள் வந்து விட்டுருக்கீங்க?
மீனுக்காக ஒரு 20-25 சென்ட் விட்டுருக்குங்க.
25 சென்ட் மீனுக்காக விட்டுருக்கீங்க.
ஆமாங்க.
மீன் வந்து குட்டையிலும் ஒரு இதில் விட்டுருக்கீங்க, கிணறு ஒன்று விட்டுருக்கீங்களா?
ஆமாம், 2 குட்டைங்க. ஒரு பெரிய குட்டை 20 சென்டில் ஒன்றுங்க, ஒரு 5 சென்டில் ஒன்று. கிணத்துல விட்டுருக்குங்க.
ஓகேங்க. மீன் வந்து என்ன ரகம் பண்ணிருக்கீங்க?
மீன் அவுரி தாங்க.
ஓகேங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ கட்டு சேவல்லாம் பண்ணிட்டுருக்கேன்னு சொல்கிறீங்களா? அது வந்து எவ்வளோ குவான்டிட்டி வச்சு பண்ணிட்டுருக்கீங்க?
கட்டு சேவல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 50 இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ வந்து அந்த கட்டு சேவல் என்ன மாதிரி வளர்க்குறீங்க, அதுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க, நோய் மேலாண்மை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நோய் மேலாண்மை எதுவும் மெடிசன்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க. இங்கே இயற்கையாக வளர்கிறது. அப்பா வந்து அந்த நாட்டு வைத்தியம் மாதிரி இந்த குப்பைமேனி, கீழாநெல்லி இந்த மாதிரி தாங்க அவர் பயன்படுத்துவாருங்க. நம்ம மெடிசன்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க. இடம் கொஞ்சம் கூலிங்காக இருக்குங்க நம்மளுது. அதனால் நமக்கு எந்த ஒரு மெடிசன்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க.
விற்பனை வாய்ப்புலாம் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
விற்பனை வாய்ப்பு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க கிருஷ்ணகிரியில். அவர் வந்து மங்களூர் கட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாரு.
ஓகே ஓகேங்க. சேவல் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து கொடுக்குறீங்க?
நான் சேவலில் 5 ரூபாயிலேருந்து 8 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறேங்க. அவர் ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்மகிட்ட 5 ரூபா கொடுத்து எடுத்துக்கிறாருங்க.
ஓகேங்க. நார்மலாக வந்து அவர்கிட்ட அப்படியே பல்காக கொடுத்துருவீங்க.
ஆமாம், அவர்கிட்ட தான் கொடுக்க, வெளியே எங்கேயும் கொடுக்காது இல்லைங்க.
ஓகேங்க. வருஷம் வந்து தோராயமாக எவ்வளோ சேவல் வந்து கிடைக்குங்க?
வருஷம் ஒரு 50 to 60 சேவல் கொடுத்துருவோங்க.
ஓகேங்க. மினிமம் நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய் ரேஞ்சில் வந்து இது பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இதே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், இது வந்து தொழிலாக இல்லைங்க, அது விவசாயத்தோடு சேர்ந்து அதை பண்ணுறதுங்க.
ஓகேங்க. உங்களை விவசாய லேண்டில் என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க? மீதி இருக்க அந்த 2.75 ஏக்கர் அதெல்லாம்
கரும்பு, நெல்,
இது மட்டும் தான் பண்ணுவீங்க?
இது மட்டும் தாங்க, வேறு எதுவும் இல்லை.
ஓகேங்க. அதுக்கப்புறம் வாத்து என்னென்ன ரகம்லாம் வச்சுருக்கீங்க?
வாத்து வந்து இந்த மணிலா வாத்து, அப்புறம் கூஸ் வாத்துன்னு சொல்லுவாங்களா அது, இந்த ஒயிட் வெள்ளை கலர் இருக்குங்களா அந்த வாத்து.
ஒயிட் பேக்கிங். ஓகேங்க. இப்போ வந்து உங்கள் மீன் குட்டையிலே வந்து இந்த மணிலா வாத்து உள்ளெல்லாம் ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ உங்களோட மீன் வந்து இந்த மணிலா வாத்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க?
ம் இல்லை, அதெல்லாம் எதுவும் சாப்பிட்றது இல்லைங்க.
ஓகேங்க. அந்த வாத்து எதுக்குங்க? சும்மா ஒரு ஹாபிக்காக வச்சுருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது இதாக பண்ணியிருக்கீங்களா?
சும்மா ஹாப்பிக்காங்க. எப்பயுமே நம்ம விவசாய குடும்பம்னால எல்லாமே கோழி, வாத்து, நாய் எல்லாமே நம்ம கூட ஒருங்கிணைஞ்சிருக்குங்க.
ஓகேங்க. ஓகே, நம்ம வந்து இந்த மீன் வளர்ப்பை பற்றி ஒரு தனி வீடியோவை பார்க்கலாங்க.
ம் சரி, ஓகேங்க.